Praise the லார்டுங்க. நிறைய சோதனை கூட நீங்கள் நடந்துட்டுருக்கீங்களா? உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை வேதனைப்படுத்துகிறாங்களா? கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் உண்மையிலேயே கர்த்தருடைய ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு கர்த்தருக்கு உண்மை முத்தமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிற உங்கள் எதிராளிகள் எல்லாரும் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவாங்க. கர்த்தருக்குன்று உண்மையிலேயே நீங்கள் எழும்பி பிரகாசிக்க இருதயத்திலேருந்து வாஞ்சிக்கிறீங்க அப்படின்னா கர்த்தர் உங்களுக்காக நின்று யுத்தம் பண்ணுவாருங்க. எத்தனையோ சோதனைக்கு நடுவில் நடந்துட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்காரு. நீங்கள் அக்னியில் நடந்தாலும் வேகாதிருப்பீங்க, தண்ணியில் நடந்தாலும் மூழ்காதிருப்பீங்க. கர்த்தராகிய இயேசு உங்கள் கூட இருக்கிறாரு. பாடலாமா? இருங்க, நீங்கள் சேர்ந்து பாடுங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுறதை நீங்கள் ருசி பார்ப்பீங்க. அக்கினியூடாய் நடந்தாலும் ஆழியில் தண்ணீரை கடந்தாலும் சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீந்ததால் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே ஆனந்தமே.